ஹாய் செல்லக்குட்டீஸ், நல்லா இருக்கீங்களா? சரி, நம்ம எதுக்கு இந்த ஆத்ம கல்வியை, ஞான கல்வியை நம்ம எதுக்கு கத்துக்கணும்? ஏன் கத்துக்கணும்? நமக்கு எதுக்கு இது? நமக்கு எதுக்குமே டைம் இல்லை. நமக்கு ஹோம்ஒர்க் பண்ணதுக்கு டைம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, கேம் விளையாடுறதுக்கு டைம் இல்லை, ஃபன் வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்கு டைம் இல்லை, எதுக்குமே டைம் இல்லை. அப்போது இந்த வீடியோஸ்லாம் நான் எதுக்கு பார்க்கணும்? எனக்கு ரொம்ப போர், இதெல்லாம் போர், இதெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன் இல்லையா? கேள்வி இருக்கா? இதுதான் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ அது நான் சொல்கிறேன், அது ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன், ஏன் தெரிஞ்சுக்கணும், இது ஏன் இவ்வளோ முக்கியம் அப்படின்னு. சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், சொல்கிறீங்களா? நான் யாரு? அதாவது நீங்கள் யாரு? அந்த கேள்வியை நீங்களே உங்களுக்கு கேட்டுக்குங்க பார்க்கலாம். நான் யார்? நான் யார்? யாரு நானு? நான் யாரு? அதாவது நான் சந்தியா, அது என் பேரு, அது நான் இல்லை. நான் இவர்களுடைய மகள், இவங்களுடைய வீட்டில் இருக்கிறேன், இவங்களுடைய மனைவியா இருக்கிறேன், அது என் அடையாளம். நான் கொஞ்சம் குண்டா இருக்கிறேன், அது என் உருவம். போல இவ்வளோ கேள்வி கேட்டுக்கிட்டே போலாமா? போலாமா? இதெல்லாம் நான் கிடையாது, இது எதுவுமே நான் இல்லை. ஏன் இப்ப நாங்கிறது யாரு? நான் யார்? இந்த கேள்விய நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும். சரி, நான் சொல்றேன், நான் யாரு? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, நீங்க பார்த்துருப்பீங்க, பழகிருப்பீங்க, இல்ல தெரியாதவங்களா கூட இருக்கும், இல்ல ரொம்ப உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கும், உங்க சொந்தக்காரங்களா இருக்கும், யாரோ டெத் ஆயிட்டு இருப்பாங்க, இறந்து போயிட்டு இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், பயப்படக்கூடாது, சரியா? இப்போ அப்படி டெத் ஆயிட்டு இருப்பாங்க. அப்ப உங்க சுத்தி நின்று அழுவாங்களா? போயிட்டீங்களே போயிட்டீங்களே அப்படின்னு அழுவாங்களா? அவங்க அங்கதான் இருப்பாங்க, அந்த உடல் அங்கதானே இருக்கும். ஆனா அந்த உடலை சுத்தி போயிட்டீங்களே போயிட்டீங்களேன்னு அழுறாங்களே, போனது யாரு? இங்கதானே இருக்கிறாங்க, அந்த உட உடல் அங்கதானே இருக்கு. அப்ப போனது யாரு? ரமண மகரிஷி அப்படின்னு ஒரு சாமி இருக்கிறாரு. அவரு சின்ன வயசுல சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் போனாரு. ஸ்கூல் போயிட்டு வரும்போது அவங்க அப்பா இறந்துட்டு இறந்துட்டாங்க, திடீர்னு இறந்துட்டாங்க. இப்போ அந்த வீட்டுல அவர் உடலை போட்டு வச்சிருக்கிறாங்க. போட்டு மாலைலாம் போட்டு சுத்தி அழுவாங்க இல்லையா, இது நடக்குது. அவர் வரும்போது அங்க சுத்தி இருக்கிறவங்கெல்லாம், ஐயோ உங்க அப்பா இறந்துட்டாங்க, உங்க அப்பா நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாங்க போயிட்டாங்க அப்படின்னு அழறாங்க. அப்போ இவர் கேக்குறாரு, ரமண மகரிஷி, எங்க அப்பா தான் வந்து படுத்துட்டு இருக்கிறாரே, இதோதான் இருக்கிறாரு எங்க அப்பா. ஐயோ உங்க அப்பா போயிட்டாரு, எங்க அப்பா தான் இதோ இருக்கிறாரே, அப்ப போனது யாரு? இப்போ அவருக்கு பெரிய ஞானம் வந்ததாம் சின்ன வயசுல. இப்போ உங்களுக்கும் கண்டிப்பா இந்த ஞானம் வரும். அதனால இப்ப ஏன் தெரிஞ்சுக்கிறோம் நம்ம, இதெல்லாம் எங்களுக்கு வேணாமே அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு இந்த வயசுலயே நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ அப்ப போனது யாரு? அந்த உடல், நம்ம அந்த பா அந்த கண்ணு அந்த மூக்கு நம்ம பார்த்துருப்போம், அவங்க நம்மளை பார்த்துருப்பாங்க, அந்த கை இருக்கு, நம்மள நம்மள கை அந்த கை காலு எல்லாமே இருக்கு. அப்ப போயிட்டாங்க போயிட்டாங்க அப்படின்னு அழறாங்களே, இப்போ போனது யாரு? அப்ப நம்ம இந்த உடல் நம்ம கிடையாதா? இப்போ நம்ம போயிட்டோம் அப்படின்னா இந்த உடலை போய் எடுத்துட்டு போய் எரிச்சிடுறாங்களே, இல்ல புதைச்சிடுறாங்களே, ஏதோ பண்றாங்க இல்லையே, இது இங்கேயே வச்சுக்க வேண்டியதானே? அப்போ இந்த உடல் நம்ம கிடையாதா? இப்போ நமக்குள்ள இருக்கிற உயிர் உயிர் ஒண்ணு போயிடுச்சுன்னா இப்போ இது வேஸ்ட் ஆயிடுது இல்லையா? கரெக்டு தானே? இது ஒண்ணுமே இல்லையே.
அப்போ இப்ப என்ன? இப்போ இந்த ஆன்மா நமக்குள்ள இருக்கிற அந்த உயிராகிய ஆன்மாதான் நாம. இது தெரிஞ்சுக்கணும்டா, கண்டிப்பா இது தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இந்த வாழ்க்கையோட நோக்கம் என்ன, அப்ப எதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கிறோம், நம்ம இப்படி போகவா பிறந்திருக்கிறோம்? ஐயோ சிந்திச்சு பாருங்க. நம்ம இங்கேயே இருக்க வேண்டியதானே, ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷம், மூணாயிரம் வருஷம் இங்கவே வாழ வேண்டியதானே. ஏன் கொஞ்ச நாள் தான் நமக்கு டைம் இருக்கு இங்கே, சரிதானே? கொஞ்ச நாள் தான் நம்ம இங்க வாழ போறோம். ஏன் போகணும்? அப்புறம் ஏன் போறோம்? நம்ம இறந்து போகிறதுக்கு தான் பிறந்தோம் அப்படின்னா ஏன் பிறக்கணும்? எதுக்கு பிறக்கணும்? கேள்வி வருதா? நம்ம இறந்து தான் போக போறோம் எல்லாரும். நம்ம ஒரு நாள் நம்ம இல்லப்பா இந்த உலகத்துல நம்ம இருந்து இங்கிருந்து போக போறோம். அப்ப நம்ம எதுக்கு இங்க பிறக்கணும்? ஏன் பிறக்கணும்? நம்ம தான் போக போறோமே. இப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்கு இல்லையா? ஏதோ காரணம் இருக்கும். இப்போ இந்த கொஞ்ச நாள் எதுக்கு வந்திருக்கிறோம், காரணம் இருக்கும். இப்போ நமக்குள்ள இருக்கிற உயிர் இருக்கு இல்லையா, ஆன்மா, அதுதான் நாம. இந்த உடல் வந்து இந்த ஆன்மாவுக்கு சட்டை சட்டை. இப்போ அது இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலாம் எதுக்கு? இந்த உடலுக்கு தான். அப்போ நிஜமான நாம யாரு? நம்ம அந்த நமக்குள்ள இருக்கிற ஆத்மா. இப்ப அதுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? அதுக்கு அதுக்கு முக்கியமா அறிவு வேணுமா வேணாவா? அதை பத்தி தெரிஞ்சுக்க வேணுமா வேணாவா? வேணும், வேணும் தானே. அதுதானே நிரந்தரமா இருக்க போகுது. இந்த உடல் ஒரு நாள் அழிய போகுது இல்ல. இப்போ அந்த ஆன்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தடுத்த வீடியோஸ்ல குழந்தைகளுக்காக, என் பிள்ளைகளுக்காக நான் சொல் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்க எல்லாம் கத்துக்கணும், இது தெரிஞ்சுக்கணும். சரிங்களா?